எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் சினிமாவில் நடித்த நடிகைகள்லாம் இப்போ ஹீரோ ஹீரோயினுக்கு அம்மாவாக சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சில நடிகைகளை பற்றியும் அவங்களுடைய அன்றின்று புகைப்படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை லதா செவன்டிஸ் எயிட்டிஸ் காலகட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற நடிகையாக வந்து வலம் வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்தில் உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற படம் மூலிமா நடிகையாக வந்து அறிமுகமானாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் வரைக்கும் பல படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. சபாபதி அப்படிங்கிறவங்கள வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷம் எந்த ஒரு படமுமே நடிக்காம வந்து இருந்தாங்க. ரீஎன்ட்ரி கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் வரைக்கும் ஒரு சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷத்துலேருந்து தெலுங்கு சீரியல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிராவது வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து தமிழில் வந்து ஒரு சில சீரியல்லாம் வந்து பண்ணாங்க. சித்தி, கஸ்தூரி, வள்ளி, அபியும் நானும் இந்த சீரியல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மிஸ்டர் மனைவி சன் டிவியில் ஒளிபரப்பான இந்த சீரியலில் வந்து நடிச்சிட்டு வராங்க. நடிகை லதா, இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். விஜய் சந்திரசேகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷத்தில் தில்லுமுள்ளு படத்து மூலியமாக ஹீரோயினாக வந்து அறிமுகமாயிருந்தாங்க. ரெண்டாயிராவது வருஷத்துக்கு அப்புறம் படத்தில் அம்மா ரோல்லாம் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. சீரியல்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை, கோலங்கள், அழகி, சந்திரகுமாரி அப்படிங்கிற சீரியல்லாம் வந்து அம்மா ரோலில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கு அப்புறம் இவங்க எந்த ஒரு படத்துலையும் சீரியல்லையும் வந்து நடிக்கலை. இவங்க பொண்ணு தான் வந்து லவ்லின். இப்போ இவங்க படத்துலலாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அயலி அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல வந்து நடிச்சிருந்தாங்க. ஹவுஸ் ஓனர் அப்படிங்கிற படத்துலையுமே வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. நடிகை விஜய் சந்திரசேகர், இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகை மௌனிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துலேருந்து சினிமாவில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பானா காத்தாடி, கடைக்குட்டி சிங்கம், ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படின்னு பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகர் பாலு மகேந்திரா இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. இவங்க நடித்த சீரியல் வந்து சன் டிவியில் அக்னி நட்சத்திரம், விஜய் டிவியில் வந்து ஆயுத எழுத்து, இப்போ ரீசெண்டாக வந்து ஆஹா கல்யாணம் அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகை மௌனிகா, இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகை சுதா சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. தர்மம், வசந்த ராகம், சின்ன தம்பி பெரிய தம்பி அப்படின்னு பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல விசித்திரம் அப்படிங்கிற படத்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க ஒரு நடிகை மட்டும் இல்லாமல் டான்ஸுமே வந்து சூப்பராக வந்து பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷத்துல ரவி டாங் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க நடிச்சிருக்க சீரியல் வந்து தெய்வம் தந்த வீடு, லட்சுமி ஸ்டோர், நாகினி இந்த சீரியல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில் வந்து பல சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. நடிகை சுதா சந்திரன், இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம்.
நடிகை ராஜலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. சுஜாதா, மூன்று முகம், அதிசய பிறவிகள், புதிய தீர்ப்பு, பூவிழி வாசலிலே அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. அம்மா ரோலில் வந்து திருப்பாச்சி, வரலாறு, திருப்பதி, யாரடி நீ மோகினி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்தில் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க நடித்த சீரியல் வந்து கஸ்தூரி, பிரிவோம் சந்திப்போம், செல்லமே, தெய்வ மகள், ராஜா ராணி இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக பாக்யலட்சுமி சீரியலில் கோபிகா அம்மாவோட கேரக்டரில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகை ராஜலட்சுமி இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். நடிகை சத்யபிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன தவம் செய்தேன், தீபம், கண்ணன் ஒரு கை குழந்தை, வணக்கத்திற்குரிய காதலியே அப்படின்னு பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல கொம்பு வச்ச சிங்கம்டா அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க நடித்த சீரியல் வந்து ரன், மகாலட்சுமி, கல்யாண பரிசு, நீதானே என் பொன் வசந்தம் இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து எதிர்நீச்சல் சீரியலில் விசாலாட்சி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகை சத்யபிரியா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். நடிகை பிரியா ராமன் இவங்களை நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இவங்களோட பேரை சொன்னோம் அப்படின்னாலே இவங்க நடித்த ஒரு படமும் ஒரு சீரியலும் தான் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வரும். சூரியவம்சம் படத்தில் இவங்க நடிச்சது மூலிமா ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. அதே மாதிரி ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியலை நடித்தது மூலியமாவுமே வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. வள்ளி, பொன்மனம், புதுமை பித்தன், சின்ன ராஜா, நேசம் புதுசு, சூரியவம்சம் அப்படின்னு பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து நேசம் புதுசு. இந்த படத்தில் நடிக்கும் போது தான் ரஞ்சித் அவங்கள வந்து காதலிச்சு வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்க எந்த படம் சீரியல்லையுமே வந்து நடிக்கல. இப்போ வந்து சீரியல் ப்ரொடியூசராக வந்து இவங்க இருக்காங்க. நடிகை பிரியா ராமன் இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகை தேவயானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. காதல் கோட்டை அப்படிங்கிற படத்து மூலிமா ஹீரோயினாக வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் சூரிய வம்சம், நீ வருவாய் என, ஃப்ரெண்ட்ஸ், ஆனந்தம் இந்த படம் எல்லாமே அவங்களுக்கு வெற்றி படமாக வந்து அமைஞ்சுது. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்தில் ராஜகுமாரன் அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க நடித்த சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கோலங்கள், ராசாத்தி, புது புது அர்த்தங்கள் அப்படிங்கிற சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகை தேவயானி இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகை ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய முன்னணி ஹீரோக்கள் கூடலாம் பல படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க.
இவங்க ஹீரோயினாக நடித்த முதல் படம் தான் வந்து கிழக்கே போகும் ரயில். அந்த படத்தை தொடர்ந்து மீண்டும் ஒரு காதல் கதை, இனிக்கும் இளமை, நிறமாறாத பூக்கள், தர்ம தேவதை, சிப்பிக்குள் முத்து, சூரிய வம்சம் அப்படின்னு நிறைய படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகா முதல்ல வந்து பிரதாப் போத்தன் அப்படிங்கிறவங்கள வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷமே இவங்களை வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா ரிச்சர்ட் ஹார்டி அப்படிங்கிறவங்கள வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துல இவங்களையுமே வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூணாவதா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்துல நடிகர் சரத்குமார் அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க நடித்த சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா விடுதலை, சித்தி, செல்வி, செல்லமாய், வாணி ராணி, சந்திரகுமாரி, சித்தி டூ, பொன்னி அப்படிங்கிற சீரியல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. நடிகை ராதிகா இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகை வடிவுக்கரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துலேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடித்த முதல் படம் வந்து சிகப்பு ரோஜாக்கள். அந்த படத்தை தொடர்ந்து தெய்வீக ராகங்கள், ஆயிரம் வாசல் இதயம், மெட்டி, சந்திப்பு, முதல் மரியாதை, நீதியின் மறுபக்கம் அப்படின்னு பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த கடைசி படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல வெளிவந்த விருமன். இந்த படத்தில் பாட்டி ரோலில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் நானூறுக்கு மேற்பட்ட படத்தில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பது சீரியலுக்கு மேலே இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. சக்தி, குடும்பம், அலைகள், திருமதி செல்வம், அம்மன், உதிரிப்பூக்கள், குலதெய்வம், ரோஜா, நாச்சியார்புரம், இரட்டை ரோஜா, அருவி, தவமாய் தவம் இருந்து இந்த சீரியல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சன் டிவியில் வந்து கயல் சீரியலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜீ தமிழில் வந்து கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நடிகை வடிவுக்கரசி இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நம்ம பார்த்த இந்த நடிகைகளில் உங்களுக்கு எந்த நடிகையை பிடிக்கும், அவங்க நடித்த படம் இல்லைனா சீரியல், இதில் எது உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.